அனைவருக்கும் வணக்கம். வெற்றி பெறுவதற்கு ஒரு தெரிந்து கொள்வோமா அப்படின்னு ஒரு சில முக்கியமான அதாவது முக்கியமான கருத்துக்களை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் எண்ணத்தில் தான் எல்லாமே இருக்கிறதுன்னு ஏன் எல்லாமே சொல்கிறாங்கன்னா, விதை விதை விருட்சமாய் வளரும், முன்னேறிட என்ற உற்சாகத்துடன் தொடர்ந்து நூலை படிக்கணும். அப்படி நூலை படிக்கும் பொழுது அதில் ஆழமான கருத்துக்கள் நம் மனதிற்குள் சென்று நம்மை வெற்றியாளராக மாற்றும். முன்னேறிவிட முடியும் என்ற உற்சாகத்துடன் தொடர்ந்து படியுங்கள். சுலபமாக வெற்றி கொள்ள முடியும் என்று உறுதியாக நீங்கள் போராடும்போது உங்களுக்கு வெற்றியே. அப்போ ஒரு காரியம் ஆரம்பிக்க மனம் முடிவெடுத்தவுடன் இதை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது முதலில் சம்பந்தப்பட்ட துறைக்குரிய விவரங்களை சேகரிக்க, பின்னர் அந்த விவரங்களை பற்றி ஆராயுங்கள். ஆராய்ந்த பின் தீர்மானமான ஒரு முடிவுக்கு வாருங்கள். முடிவை திடமான நம்பிக்கையுடன் செயல்படுத்துங்கள். இதனால தான் எதுவுமே அதனால தான் ஆழம் அறியாமல் காலை விடாதே நாங்கள் எதையுமே நல்ல விவரங்களை சேர்த்து அதை ஆராய்ந்து அது ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை செயல்படுத்தணும். இது ஒரு வெற்றி ஃபார்முலா. இதுதான். இதை பயன்படுத்தி உங்கள் செயல்களை திட்டமிட்டு பாருங்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்துங்கள். இதுக்கு நிறைய நமக்கு வந்து என்ன சொல்கிறது, வெற்றிக்கான திறவுகோல் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. கடுமையான உழைப்பை தவிர வேறு எதுவும் வெற்றிக்கு வேறு ரகசியம் எதுவும் தெரியாது. மேதை என்றால் இரண்டு சதவீதம் அறிவும் தொண்ணூத்தெட்டு சதவீதம் கடும் உழைப்பும் இருக்க வேண்டும். அதாவது மேதை என்றால் இரண்டு சதவீதம் அறிவு, தொண்ணூத்தெட்டு சதவீதம் கடுமையான உழைப்பு. கடும் உழைப்புக்கு உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், ஒரு பவுன் தேனை சேகரிக்க தேனீக்கள் இருபது லட்சம் மலர்களை தேட வேண்டியிருக்கு. ஒரு பவுண்டை அந்த தேனை சேகரிக்க தேனீக்கள் அவ்வளோ முயற்சி செய்து மலர்களை இருபது லட்சம், அப்போ எவ்வளோ மலர்களை அதை எப்படி தேடி போகுதுன்னு பாருங்கள். தாமஸ் ஆல்வா எடிசனிடம் ஒரு பெண் வந்தால், என் மகன் வாழ்க்கையில் வெற்றி பெற ஒரு தத்துவத்தை சொல்லுங்களேன் என்றாள். அந்த அதற்கு எடிசன் ஒற்றை வரியில் சொன்ன பதில், கடிகாரத்தை பார்க்காதே. சரியான நோக்கம் இருக்கும் உழைப்பு மட்டுமே வெற்றியடையும். உங்கள் நோக்கம் உங்களுக்கோ மற்றவர்களுக்கோ பலன் தரக்கூடியது உங்கள் மனதிற்கு தெரிந்தால் நீங்கள் கடுமையாக உழைப்பதில் தவறே இல்லை. அதே போலதான் என்னுடைய திறமை முழுவதையும் நான் காட்டி நான் வெற்றி பெறுவேன், அதற்காக கடினமாக உழைப்பேன் என்று அதை பார்க்கணும். உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை பாருங்கள், அவர்களது தொழிலை உற்று கவனியுங்கள். அதுவும் ஒரு வெற்றிக்கான ஃபார்முலா. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு வெற்றியடைய நாம் முயற்சி செய்வோம்.